சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி tamilnadu-வில் அரசு போக்குவரத்து கழகங்களில் ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவு எண்ணிக்கை புதிய உச்சம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu-வில் அரசு போக்குவரத்து கழகங்களில் ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவு எண்ணிக்கை புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. 2025 மே மாதம் மட்டும் 7,74,493 பேர் ஆன்லைன் மூலம் டிக்கெட் முன்பதிவு செய்து பயணம் செய்துள்ளனர். இதற்கு முன் கடந்த ஜனவரி மாதம் 6.64 லட்சம் பயணிகள் ஆன்லைனில் முன்பதிவு செய்தது அதிகபட்சமாக இருந்தது. கடைசி நேர நெரிசலை தவிர்க்க ஆன்லைன் மூலம் டிக்கெட் முன்பதிவு செய்ய போக்குவரத்து கழகம் அறிவுறுத்தியுள்ளது. www.tnstc.in மற்றும் tnstc mobile செயலி மூலம் டிக்கெட் முன்பதிவு செய்யலாம். இந்நிலையில் tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களில் ஆன்லைன் முன்பதிவு திட்டத்தில் முன்பதிவு செய்த பயணிகளின் எண்ணிக்கை புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. வெளியூர்களுக்கு பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் கடைசி நேர கூட்ட நெரிசலில் சிக்கி தவிக்காமல் இருக்கவும், தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் எளிதாக டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து கொள்ளும் வகையிலும் tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள் ஆன்லைன் மூலம் பயணச்சீட்டு முன்பதிவு முறை, அதாவது OTRS அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி வருகின்றன. இதன் மூலம் பயணிகள் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் உட்பட 7 tamilnadu அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் மூலம் எளிதாக பயணம் செய்து பயன்பெறுகின்றனர். மேலும் இந்த முன்பதிவு முறையானது tamilnadu அரசு போக்குவரத்து கழகத்தின் இணையதளம், அதாவது www.tnstc.in மற்றும் tnstc mobile app வழியாக செயல்படுகிறது. தற்போது பயணிகள் 90 நாட்கள் முன்னரே முன்பதிவு செய்யும் வசதி உள்ளது. மேலும் தினசரி சுமார் 20,000 இருக்கைகள் பயணிகளால் முன்பதிவு செய்யப்படுகின்றன. பொதுமக்களின் அமோக வரவேற்புடன் செயல்படுகின்ற இத்திட்டத்தினை மேலும் அதிக பயணிகள் பயன்பெறும் வகையில் பிரபலப்படுத்த 2024 ஜனவரி முதல் வார இறுதி நாட்கள், திருவிழாக்கள் மற்றும் சிறப்பு நாட்கள் தவிர்த்து இதர நாட்களில் பயணிக்க முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு மாதாந்திர குலுக்கல் முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு பரிசு தொகை வழங்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசின் இந்த சிறப்பு முயற்சிகளால் tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களில் ஆன்லைன் முன்பதிவு திட்டத்தில் முன்பதிவு செய்த பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதிலும் கோடை விடுமுறை காலமான கடந்த மே மாதம் பயணிகள் எண்ணிக்கை புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. 2025 ஆண்டு மே மாதத்தில் மட்டும் ஆன்லைன் முன்பதிவு திட்டத்தில் 7,74,493 பயணிகள் ஆன்லைன் முன்பதிவு திட்டத்தில் முன்பதிவு செய்து பயணம் மேற்கொண்டுள்ளனர். இதற்கு முன்னதாக ஜனவரி 2025 மாதத்தில் 6,64,632 பயணிகள் ஆன்லைனில் முன்பதிவு செய்து பயணம் மேற்கொண்டதே அதிகபட்சமாக இருந்து வந்தது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.